என்னடா இது, பேட்டிங்கும் நான் தான் விளையாடணும், பவுலிங்கும் நான் தான் பண்ணணும், ஃபீல்டிங்கும் நான் தான் பண்ணணுமான்னு அப்படி சொல்கிற மாதிரி தான் பென் ஸ்டோக் England ஓட கேப்டனோட மைண்ட் வாய்ஸு இப்படி தான் இருக்கும். மறு பக்கத்தில் இந்தியா எங்களுக்கு வின்னுலாம் வேணாம், இந்த ஒரு மேட்ச்சை நாங்கள் ட்ரா பண்ணாலே போதும். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ஓவர் விளையாடினாலே போதும், எங்களுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லடா. நாலாவது டெஸ்ட்டில் என்னென்ன நடந்திருக்கோ அதை எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். சச்சின் ஆண்டர்சன் இவங்க ரெண்டு பேர் ட்ராஃபியில் இன்றைக்கி நடந்த நாலாவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் என்ன நடந்திருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். டாஸை வின் பண்ண England ஓட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபீல்டிங் பண்ணிக்கிறோம், இந்த கிரவுண்டு எங்களுக்கு சாதகமானது, அதனால நாங்கள் ஃபீல்டிங் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ சுப்மன் கில்லோட படம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட படம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கே வந்திருப்பாங்க. யாரும் யாரும் ஓப்பன் பண்ணல, நம்மளுடைய கேஎல் ராகுல் கிளாசிக் ராகுல் ஓப்பனிங் இறங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கியிருப்பாங்க. ஸோ இறங்கின ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தா நல்லாவே இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். ரெண்டு பேருக்குமே சரி ஓப்பனிங் காம்போ நல்லா இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த டீ பிரேக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடி இருந்தாங்க. விக்கெட்டே கொடுக்காம பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் பார்த்தீங்கன்னா கிளாசிக்காக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஆஃப் செஞ்சுரி போட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. 58 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. 107 பால் ஆடி இருப்பாங்க. 10 ஃபோர் 1 சிக்ஸர் பார்த்தீங்கன்னா விளையாடி இருப்பாங்க ஜெய்ஸ்வால் அவங்க. ஆப்போனண்ட்டில் விளையாடின கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா 50 கிடைக்கலங்க இந்த மேட்ச்சு. 98 பால் விளையாடி 46 ரன் அடிச்சு பார்த்தீங்கன்னா 4 ஃபோர் அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் எக்கு தப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. சாய் சுதர்சன் இந்த மேட்ச் ஆச்சு அவங்களுடைய ஃபார்மை வெளிக்கொண்டு வரணும் அந்த சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா வந்து விளையாடிருப்பாங்க. ஸோ ஒரு பயங்கரமான ஆப்ஷன் சிட்டி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. 151 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 61 ரன் அடிச்சிருப்பாங்க. 7 ஃபோர் அடிச்சிருப்பாங்க. நிதானமாக ஆடிருப்பாங்க, அட்டாக்கிங்கும் விளையாடிருப்பாங்க. ஸோ கேமுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கோரை கொண்டுக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன கேப்டன் கில்லு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் பெருசாக படலை. அதாவது பார்த்தீங்கன்னா 23 பாலுக்கு 12 ரன் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபோர் அடித்து அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ரிஷப் பண்ட்டுக்கு கையும் வரல காலும் வரல, ஆனாலும் நல்லா விளையாடினாங்கப்பா. ஸோ காலில் இன்ஜுரி ஆகியும் அதாவது பார்த்தீங்கன்னா அடிப்பட்டும் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து விளையாடிருப்பாங்க. 75 பாலுக்கு 54 ரன் அடிச்சிருப்பாங்க. ஜுரேல் தான் பார்த்தீங்கன்னா கீப்பிங் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ 3 ஃபோரு 2 சிக்ஸ் அடிச்சிருப்பாங்க. வேறு லெவல் இன்னிங்ஸை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஜடேஜா 40 பாலுக்கு 20 ரன் ஆடிருப்பாங்க. ஸோ 3 ஃபோர் அடிச்சிருப்பாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா வரவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 ரன் அடிச்சுக்கிட்டு தான் போயிருப்பாங்க. வாஷிங்டன் சுந்தர் 90 பால் ஆடி 37 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஸோ வேறு லெவல் 2 ஃபோர் அடிச்சிருப்பாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இன்னிங் முடிவுக்கு வந்தது. 358 ரன்னு பார்த்தீங்கன்னா England க்கு டார்கெட்டாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ பார்த்தீங்கன்னா England அவங்களுடைய பேட்டிங் வேட்டையை பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பாங்க. நம்மளுடைய இந்தியா பார்த்தீங்கன்னா பவுலிங் வேட்டையை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ பவுலிங் வேட்டையில் என்ன நடந்துருக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். England பேட்டருக்கு எல்லாமே நல்லா பட்டது தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா வரவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரன்னு அடிச்சுக்கிட்டு தான் போயிருக்காங்க.
ஆஃப் செஞ்சுரிக்கு மேலே தான் அடிக்கிறாங்க. எல்லாம் பெரிய ஸ்கோராக தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா பவுலிங்லேயும் நான் தான் பண்ணுவேன், பேட்டிங்லேயும் நான் தான் பண்ணுவேன். கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை பண்ணிட்டாரு. இப்போ நீங்கள் வந்த England ஓட பேட்டர்ஸ் கிராவ்லி, அதுக்கப்புறம் டக்கெட் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஸோ டக்கெட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான இன்னிங்ஸாக கொடுத்துருப்பாங்க. 94 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க 100 பாலுக்கு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போனாங்கன்னு தெரியுமா? அதுக்கப்புறம் நான் கிராவ்லி பார்த்தா நான் மட்டும் சும்மா விளையாடுறேன்னா ஸோ என்னாலையும் அடிக்க முடியும்னு சொல்கிற மாதிரி தான் 113 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 84 ரன் அடிச்சிருப்பாங்க. 13 பேர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 13 ஃபோர் அடிச்சிருப்பாங்க. கிராவ்லி மட்டும் ஒரு சிக்ஸ் அடித்து இன்னிங்ஸை வெறித்தனமாக கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அது நான் போப் பார்த்துன்னு இறங்கியிருப்பாங்க. நான் மட்டும் சும்மா இருக்கணுமா, 128 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 71 ரன் அடிச்சிருப்பாங்க. 7 ஃபோர் அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, England ஓட மெயின் கீ பிளேயரான ரூட் அவங்க வந்திருப்பாங்க. என் பங்குக்கு நானும் அடிக்கிறேன்னு சொல்கிற மாதிரி தான் 248 பாலுக்கு பார்த்தா 150 ரன்னை பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. வேறு லெவல் இன்னிங்ஸை எங்கேயோ கொண்டு போயிருப்பாங்க. இதனால தான் ஸ்கோரும் இன்க்ரீஸ் ஆச்சு. 14 ஃபோரை பார்த்தீங்கன்னா விளையாடிருப்பாங்க. ஹாரி ப்ரூக்கு சரியாக படலைங்க. 12 பாலுக்கு 3 ரன் அடித்து அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ பென் ஸ்டோக்ஸு இந்த மேட்சை நான் தான் அடிப்பேன்னு சொல்கிற மாதிரி தான் 198 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 141 ரன் அடிச்சிருப்பாங்க. இதில் 11 ஃபோரு 3 சிக்ஸு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஸ்மித்து கீப்பர் அவங்களுக்கும் சரியாக படல. ஸோ அதுக்கப்புறம் என்ன, காசு இவங்க பவுலர் தான், பவுலராக பேட்ஸ்மேனாக என்னன்னு தெரியாமல் பார்த்தா மறுநாள் அடிச்சாங்க. 54 பாலுக்கு பார்த்தா 47 ரன் அடிச்சிருப்பாங்க. 3 ஃபோரு 2 சிக்ஸு பேட்டர் மாதிரி அதிரடியாக ஆடி இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாம் அடித்து England ஓட ஸ்கோரு பார்த்தீங்கன்னா 669 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா இமாலய இலக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இன்றைக்கி இந்தியா விளையாடி ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா, அப்படிலாம் ட்ராவாச்சு பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இதை ட்ரா தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி இருப்பாங்க. இதுவும் ட்ரா பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. 150 ஓவரையும் ஆடினா மட்டும்தான் இந்த ஒரு மேட்சை ட்ரா பண்ண முடியும்னு இந்தியா பார்த்தீங்கன்னா களம் இறங்கியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா 2 விக்கெட், அதாவது பார்த்தீங்கன்னா அகைன் அண்ட் அகைன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விழுந்துக்கிட்டு இருந்து யார் யார் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுவாங்க மூணாவது பால் நாலாவது பால். அதுக்கப்புறம் நான் அஞ்சாவது பாலே பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் விக்கெட் எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ஓக்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பவுலிங் போட்டுருப்பாங்க. ஆர்டிக் விக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருப்பாங்க. ஆனால் விக்கெட்டு கிடைக்கல. அதுக்கப்புறம் நம்ம ராகுலும் கேப்டன் கில்லும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டுனா எங்கேயோ கூட்டிக்கிட்டு போயிருப்பாங்க. கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா 90 ரன்னு விளாசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் கில்லு பார்த்தீங்கன்னா 103 ரன்னு அடித்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ வாஷிங்டன் சுந்தரம் ஜடேஜா கிட்ட இருந்தா மேட்ச் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாவது நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செஞ்சுரியை போட வாஷிங்டன் சுந்தருக்கு ஃபஸ்ட்டு செஞ்சுரியாக இருக்க, jattu பாய்க்கு வேறு லெவல் செஞ்சுரியாக இருக்க தரமாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருக்கா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர ட்ராக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.